ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் இருநூறு மக்கள் இருக்காங்களாம். இவங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கம்பெல்லாம் வந்து மொத்தமா சேஞ்சு போயிருக்குது. இது அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள், கவுன்சிலரு, எம்எல்ஏ, எம்பி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஓட்டு கேட்கும்போது மட்டும் இங்க வர்றீங்களா, மற்ற நேரத்துல வர்றதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. யாராவது இதை பார்த்துட்டு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கஷ்டப்படுகிறார்களாம். அதனால இங்க படிச்சவங்களும் இருக்காங்களா, வேலைக்கு போறவங்க இருக்காங்களா, நிறைய மக்கள் இருக்காங்க. ஆஹ் ரெண்டு பேர் கார் கூட வச்சிருக்காங்களாம். அந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்திலையும் சரி எல்லாத்துலயுமே இவங்க பின்தங்கி இருந்தாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்றாங்க. ஆஹ் அதுக்கு முன்னாடிலாம் ஆரம்ப காலத்துல பதினஞ்சு குழந்தை பத்து குழந்தைலாம் பெற்றிருந்தாங்களா, இப்ப ரெண்டு குழந்தை தான். அதே போல வந்து பெண்ணுக்கு பதினெட்டு வயசு, ஆணுக்கு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு வயசுல கல்யாணம்லாம் நடக்குதான். விசித்திரமான ஒரு வாழ்க்கை. ஸோ இவர்களும் முன்னேற்றத்துல வர்றது ஒரு பெரிய வளர்ச்சியா தான் இன்னைக்கும் பார்க்கப்படுகிறது. ஸோ இவங்களுக்கு தேவைப்படக்கூடிய உதவிகள் பண்ணுங்க. பட்டா கொடுக்கலன்ற ஒரு ஆதங்கம் எல்லாரும் இருக்குது. ரொம்ப வருஷமா இவங்க வந்து பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாங்களாம். அவங்களுடைய முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையா வந்து பட்டா கொடுத்து நிறைய இடங்கள் இருக்குது பூந்தமல்லி சுத்தி, அங்கெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்குன்னு ஒரு ஆதங்கம் வைக்கிறாங்க, ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆ சொல்லுங்க, நீங்க உங்க பேரு?
என் பேர் ராதா.
நீங்க எந்த இனத்தை சேர்ந்தவங்க?
குறிக்காரங்க நரிக்குறவங்க சொல்லுவாங்க. இது திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தொன்னாவது வார்டு பூந்தமல்லி. அது என்னென்ன மழையில எந்த சம்பருப்பு இல்லை, எதுவுமே இல்லை. வீட்டில் சும்மா உக்காந்துருக்குறோம். கவர்மெண்ட்கார வந்து எதுவுமே பார்க்க மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க. ஒரு ஒத்தாசைக்கு அந்த பட்டை தரோம், ஒரு பாத்ரூம் கட்டி தரோம். பாத்ரூம்க்கு வந்து பைபாஸில் ஓடணும், பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடணும்.
எத்தனை பேர் இருக்கீங்க இங்க?
இங்கே ஒரு இருநூறு வீடு, வீடு மட்டும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வீடு இருக்குது.
ஐம்பத்தி நாலு குடும்பம்.
ஐம்பத்தி நாலு குடும்பம் இருக்கிறோம். எக்ஸ்ட்ரா வீடு வந்து ஒரு நூறு குடும்பம் இருக்கிறோம்.
மொத்தம் எண்ணிக்கை எந்த- எவ்வளவு எண்ணிக்கை இருப்பீங்க மக்கள்?
குழந்தை குட்டிகளை சேர்த்து
ஒரு ஐநூறு பேர் இருக்கோம்.
ஐநூறு பேர். உங்களுக்கு என்ன மாதிரியான வசதி தேவைப்படுது?
ம் ஒரு வீடு வாசல் கட்டி கொடுக்கணும், ஒரு பாத்ரூம் கட்டி கொடுக்கணும், பட்டா காகிதம் கொடுக்கணும். இந்த இந்த மழையில வந்து ஏதாவது ஒரு வெள்ள நீருக்கு உதவி பண்ணணும்.
ஊசி பண்ணி
இல்ல, அரசாங்கம் உங்களை இது வரைக்கும் பாத்து- பார்த்தது இல்லையா?
ஊசி
கண்டுக்கிட்டதே இல்லையா?
இல்லை, போன வருஷம் பார்த்தாங்க, பார்க்குறவங்க தண்ணி என்ன வந்துச்சா இல்லையா, நாங்கள் தண்ணி எடுக்கிறோம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி நாங்கள் ஒரு கும்பிட்றது, கம்முன்னு ஆயிடுறது.
ஆ.
இன்னும் என்ன செய்யறது ஐயா?
உங்களுக்கு என்ன மாதிரியான வசதி எல்லாம்
சாமி எங்களுக்கு மட்டும் இங்கே வேலைனா இரும்பிக்கு போகிறோம். ஆனால் மற்றது வயலில் மழை இல்லைனாக்கா தொழில் பண்ணுறோம் சாமி. இப்போ மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோம். ஒரு பாத்ரூமே வசதி இல்லாமல் ரொம்ப அழிஞ்சிக்கினே கிடக்குறோம். பாத்ரூம் எல்லாம் இல்லைன்னா ஒரு மண் எதுவுமே எடுத்து வந்து போடுறதுன்னு கிடையாது. ஒரு பசங்களுக்கு ஒரு வீடு ஒரு பட்டாவான்னு சொன்னாங்க, அதுவும் பண்ணுறது கிடையாது. ஒரு அரிசி எல்லாம் கொடுத்துக்கினே இருந்தாங்க, அதுவும் கிடையாது. ஏதோ எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் எங்கள் காலத்தில் எங்கள் தாத்தா காலத்தில் வந்து முடிஞ்சுக்கினே இருந்தது, ஏதோ தொழில் பண்ணிக்கினே இருந்தது. இப்போ அந்த தொழில் வசதி கிடையாது. குக்கு குருவி சுட்டிக்கினே இருந்தோம், அதுவும் வசதி கிடையாது. இப்போ ஒரு வேலையோ ஏதோ ஒன்று எங்கள் வீட்டில் பண்ணுற போல ஒரு வேலை கொடுத்தாலும் நல்ல போல கவர்மெண்ட்ல என்ன செய்யறேன்னு அந்த போல பண்ணி செய்கிறோம் ஐயா. ஏதோ படிக்காத எங்கள் ஜாதிங்க ஏதோ அந்த முனியால குழந்தைங்க சின்ன சின்ன கசங்க. இப்போ என் பொண்ணு பத்தாவது படிக்குது ஐயா. ஒரு பசங்க ஒரு பொண்ணு வந்து எட்டாவது படிக்குது, இது ஒரு பொண்ணு எட்டா ஒன்றாவது படிக்குது. அதை வரைக்கும் கொஞ்சம் ஒரு காப்பாத்துற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் காப்பாத்துறோம். இப்போ இருக்கிற நிலமத்துல ஒன்றும் காப்பாற்ற முடியல. இதோ மழையில எங்கே போகலாம் எங்கே செய்யலாம்னு அதுதான் மூச்சுக்கினே கிடக்குறோம் தவிர காலையில எல்லா ஜனம் ஏந்தரனா வேலைக்கு போறாங்க. எங்களுக்கு பார்த்தோன்னா வேலையும் தர மாட்டாங்க, எதுவுமே தர மாட்டாங்க. நீ என்ன திருடு பண்ணிடுவியா, நீ கொள்ளை அடிச்சிருவியா, நீ என்ன படிச்சிருக்கிற, நீ என்ன செய்யறேன்னு சொல்றாங்க. அந்த காலத்துல எங்க ஆளுங்கெல்லாம் படிக்கல, ஊர் ஊரா ஊர் ஊரா போயின்னு இருந்தாங்க. இப்ப எல்லாம் மாறிட்டோம். அந்த மாறினால எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க ஐயா.
அரசாங்கம் வந்து இப்ப எந்த வசதியும் உங்களுக்கு பண்ணி தரல.
அரசாங்கம்னாக்கா ஓட்டு போடும்போது அப்ப வருவாங்க, வந்தம்போது
இப்ப இப்ப இந்த அதிமுக ஆட்சியில ஏதாவது பண்ணாங்களா?
அதிமுக ஆட்சியில ஒன்றும் பாக்குறதும் கிடையாது, எதுவும் செய்யறதும் கிடையாது. ஏதோ
திமுக திமுக ஆட்சியில
திமுக ஆட்சியில எதுனா ஏதோ வார்டு நம்பர் இருந்தாரு நம்ம நலசன் அண்ணன், அவர் தான் கொஞ்சம் பாத்துக்கிறாரு.
இப்ப
இப்ப வந்து கொஞ்சம் காலையில காலையில வந்து போவாரு, கொஞ்சம் தண்ணி ரொம்பிதா இல்லையான்னு வருவாரு போறது. மோட்டர் வச்சு தண்ணி இழுக்கிறாரு, அது வந்து கொஞ்சம் பண்றாரு. ஏதோ வேலை சொன்னா அவர் செய்யறாரு. கொஞ்சம் நம்மளுக்கே ஒரு ஆதார கார்டு இது இல்லைனாக்கா அது கொஞ்சம் பண்ண
மின் வசதி எல்லாம் இருக்கா? மின் இணைப்பு எல்லாம் உங்களுக்கு?
மின்னு லைன்னா ஈபி எல்லாம் கரண்ட் எல்லாம் இருக்குது ஐயா.
ஈபி இல்ல, கரண்ட் எல்லாம் இருக்கு.
கரண்ட் வந்து அப்பா ஒரு புளிய ஒரு கரண்ட் போஸ்ட் ஒன்று போட்டு கொடுத்தாங்க. அந்த கரண்ட் போஸ்ட்ல அந்த தண்ணியில அடிச்சுக்கின்னு போயிடுச்சு ஐயா. அந்த அடிச்சுக்கின்னு போனனால இருந்து ஒன்றும் பண்ண முடியல எங்களுக்கு. ஏதோ
உங்களுக்கு வாழ்வாதாரம் எது நம்பி இருக்கு?
ஏதோ வாயாதாரம் நம்பி இருக்கிறோனாக்கா கடவுளுக்கு தான் நம்பி இருக்கிறோம். போறோமே ஏதோ கடிக்கணும்னு சொல்லி போறோம். அது கடிக்குன்னா கடிக்கும், கடிக்கலன்னா கடிக்காது.
நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்க இப்ப? எந்த இடம் இது?
இப்ப இந்த அம்மா நகர்ல அம்பேத்கர் நகர்.
பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தோமா, எந்த ஆதரவும் இல்லை, எந்த கதி இல்லாத ஒரு ஒரு ஓலை குடிசைக்கோ கட்டிக்கொண்டு கட கடந்தோமா, ஓலை குடிசைக்கோ கட்டிக்கொண்டு கடந்தோம். அங்கேதான் அங்கேதான் ஆயக்கோ ஓயக்கோ வாங்கி வர்றது, சோறு ஆக்குறது, துண்டுறது, படுக்கிறது, அப்படியே தான் இருந்தோம். இது வரைக்கும் வரைக்கும் அந்த ப- பஸ் ஸ்டாண்ட் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எழுப்பிட்டாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்க, அது கட்டி கொடுப்பாங்க, இது கட்டி கொடுப்பாங்க, நீங்க அங்கேயே போய் இருக்கோ தங்குங்க, அந்த பஸ் ஸ்டாண்ட்காருக்கோ உங்களுக்கு நல்ல மாதிரி சீர் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. பஸ் ஸ்டாண்ட்காரும் பல்ல யாரும் பல்ல. அது யானை தலைவர் சொன்னார். இங்கே வந்து விழுந்துட்டோம். இங்கே வந்த பிறகு இந்த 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 அண்ணாம் சொல்ல நெல்சர் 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 தண்ணி இவ்வளோ தண்ணி இவ்வளோ தண்ணி இவ்வளோ தண்ணி அப்படி முழுங்கி கூட கோயந்து கோயந்து கூட எடுத்து போச்சு.
பூந்தமல்லில இருந்து எங்க வந்தீங்க?
இங்க அம்மா நகருக்கு அம்மா நகருக்கு வந்து ஒரு புரோஜனம் இல்லை சாமி.
ஆ ஆ
வீடு கூட கட்டி கொடுக்கல, வாசலும் கட்டி கொடுக்கல, சோறு தண்ணி இல்லாம ஏதோ பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம், போய் போய் வந்து கொண்டு இந்த கடை போட்டு கடை போட்டு அதுவும் எடுத்துட்டாங்க. அந்த கடை போறது விட்டுட்டோம். இந்த இரும்பு கிரும்பு பொறுக்கி தான் சாப்பிட்றோம். நம்மளுக்கு என்ன ஏ ஏழை ஏக்கரா கொடுத்துருக்காங்களா, நிலம் கொடுத்துக்கிறாங்களா, பூமி கொடுத்துக்கிறாங்களா? எங்களுக்கு ஒரு பட்டிக்காட்டில் வீடு கட்டி கொடுத்து கொடுத்தா கூட அங்கே கூட ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கொடுக்கணும் இல்லை சாமி. எங்களுக்கு போய்க்கிறதுக்கு நாங்கள் சாப்பிட்றதுக்கு.
இந்த வீடியோ பாக்குற நம்ம முதல்வருக்கு, திமுக முதல்வருக்கு நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? என்னென்னலாம் பண்ணணும் உங்களுக்கு, உங்க மக்களுக்கு?
யாருக்கு? எங்க மக்களுக்கே சாமி ஏதோ நல்ல மாதிரியா பார்த்து ஒரு வீடு கட்டி கொடுத்து வாசல் கட்டி கொடுத்து ஏதோ ஒரு நல்ல மாதிரியா ஒரு இடத்துல வச்சா அது போதும் சாமி. இன்னும் என்ன செய்ய போறாங்க?
வேலை
வேலை வெட்டி எங்க எங்க பிள்ளைங்களுக்கு படிச்ச பிள்ளைங்களுக்கு கொடுத்தா போதும்.
ஆ.
அதுவும் கொடுக்கல, எதுவும்
இந்த அரசாங்கத்துல உங்களுக்கு சலுகைகள்லாம் இருக்கா?
எதுவுமே கிடையாது சார், எதுவுமே.
எதுவுமே கிடையாது. சொல்லுங்கம்மா, உங்க பேரு?
நான் என் பேர் ஷில் என் பேர் ஷில்பாண்ணா. நான் அம்மா நகர் நரிக்குறவர் காலனியில் இருக்கிறேன். சுந்தர் தேட்டர் பின்னாடி எங்களுக்கு வந்து நிறைய வயசு பசங்க இருக்கிறாங்க. வயசு பசங்களுக்குன்னா அவ்வளோ அவசரம்னா ஒரு ரெஸ்ட் ரூம் கூட இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரோட்லேயும் நிறைய பேர் தூங்குறாங்க. பாதி பேர் வீட்டில் இருந்தால் வீட்டில் தூங்குறாங்க. நிறைய பேருக்கு வீடும் இல்லை, வசதியும் இல்லை, பட்டாவும் இல்லை. இப்போ கஷ்டப்பட்டு வீடு கட்டினதுக்கு வந்து அவங்க எதுவுமே இல்லாமல் இல்லை இது புறம்போக்கு இடம், குளம் அப்படி சொல்லிட்டு ஏ ஏஞ்சிக்கோ அப்படின்றாங்கண்ணா. எங்களுக்கு என்னன்னா இப்போ பட்டா தேவை. மெயினாக பாத்ரூம் ஒரு வயசான வயசு பொண்ணுங்களுக்கு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு பாத்ரூம் இல்லை. அதனால வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற மாதிரி பாருங்க.
இப்ப ரெண்டு ஆட்சியை மக்கள் பார்த்திருக்காங்க, திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி.
ம்
இப்ப ரெண்டு பேருமே உங்களுக்கு எதுவும் பண்ணல.
எதுவுமே பண்ணல.
இப்போ விஜய் வர்றாரு அவர்.
ஓட்டு கேட்கறதுக்குன்னா வராங்க. நானும் விஜய் ரசிகர் தான். எங்களுக்கும் வந்து உதவி செஞ்சாருன்னா ரொம்ப நன்றின்னு தான் சொல்லுவேன். எல்லாருமே ஓட்டு போடுவாங்க கன்ஃபார்மா. தளபதிக்கு ஓட்டு கன்ஃபார்மா போடுவாங்க. ஆனா அவரும் வந்து எங்களுக்கு உதவி செய்ய மாதிரி.
அம்மா, இப்ப ரெண்டு ஆட்சியை மக்கள் பார்த்திருப்பாங்க, அதிமுக திமுக ஆட்சி. இப்போ ஒரு மாற்றம் வரணும்னா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
இப்போ மாற்றம் வந்துச்சுன்னா இப்போ நாங்கள் போடுறது ஒரு நினைப்பு என்னன்னா எங்கள் ஏரியாலேயே விஜய் சாருக்கு தான் போடணும்னு சொல்லுவாங்க. எல்லா குழந்தைங்க விஜய் ரசிகர் தான் இருந்தாலும் ஒரு மாற்றம் வரும்னு சொல்லி நாங்கள் நினைப்போம். ஒரு மாற்றம் வரும்னு சொல்லி ஒரு ஆசை, வந்தாருன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி. அங்க வந்து விஜய் வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் ஒரு ஆசை தான் இருக்கிறோம். இங்க இருக்கிறவங்க மொத்த பேரு எம்ஜிஆருக்கு எப்படி பார்த்தாங்களோ அப்படியே விஜய் சாருக்கு பாக்குறாங்க மொத்தம் பேர்.
மொத்த பேரும் விஜய் தான்.
குழந்தைக்கு நீங்க கேட்டாலும் விஜய்க்கு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எம்ஜிஆர் அடுத்தது விஜய் தான் எங்களுக்கு. அங்க வந்தா எப்படி மாற்றம் இருக்கும், நம்ம நரிக்குறவருக்கு எப்படி பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்பு. நல்லது பண்ணன்னு சொல்லு, நாங்க உயிர் போறதுக்குள்ள இதா இங்க பாருங்க எம்ஜிஆர் மகம்
எம்ஜிஆர் மகன் இது.
எம்ஜிஆர் மாமா கையில பாருங்க, எம்ஜிஆர்.
இங்க நிறைய பேர் விஜய் பேருக்கிற போட்டிருவாங்க.
இது ஐயா, இது எம்ஜிஆரோட முகம் போட்டது. இது வந்து ரட்டையில கையில ரட்டையில போட்டிருக்கோம். அப்ப நான் வந்து எம்ஜிஆர் ரசிகர் தான்.
நாங்களும் எம்ஜிஆர் பேர் தான் குத்தி இருக்கிறோம்.
எல்லாம் எம்ஜிஆர் பேர் தான்.
மாமியார் பாருங்க, எம்ஜிஆர் பேரோட குத்திக்கு
இப்போ வந்து விஜய் பேர் தான் குத்திக்கிறாங்க.
இது பாருங்க, இந்த எம்ஜிஆர் பேரு, இதோ எம்ஜிஆர்.
சரி சரி போய்
எனக்கு பயம் இல்லைன்னா தளபதி போடுவோம்.
அப்படி எல்லாரும்
இப்போ வந்து எம்ஜிஆர் அடுத்தது விஜய் தான். குழந்தைங்க சரி வேற.
விஜய்க்கு தான் ஓட் போடு.
ம்
விஜய் தான் ஓட் போறோம். நாம விஜய் தான் ஓட் போடதான்.
அது மீட்டிங் நடந்துச்சு பாரு, இங்க எல்லா பேரும் எங்களுக்கு சொல்லியே எங்களுக்கு சொல்லியே அப்படின்னு அந்த மீட்டிங் போட்டாங்க பார், எங்களுக்கு சொல்லியே எங்களுக்கு சொல்லியே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் மட்டும் ரெண்டு பசங்க தான் போனாங்க.
அவங்க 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 ஜன்மத்துல எங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணிட்டோம்.
இது ஐந்து கணி இருக்குது. எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் முதல்ல இருந்தே போயிருப்பேனே, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வரா. ஒரு ஐந்து கணி அந்த இங்க ஒட்டுவாங்களே போஸ்ட் கொடி கொடி, அது பார்த்து பார்த்து ஐந்து கணி இருக்குது.
போஸ்ட்.
அந்த மடியில படுத்துக்கணு பார்த்துக்கணு இருக்குது. ஆனா ஒரு மாற்றம் வரும் விஜய் சார் வந்தா.
பதினெட்டு.
அது நல்லதுன்னு நடந்துச்சுன்னா நாங்க சாவுறதுக்குள்ளக்கிற எங்க பசங்க பெரியவங்க ஆனாலும் விஜய்க்கு தான் ஓட்டு.
ஒரு ஏழு தலைமுறைமா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பங்களா தோப்பு இருந்தது ஐயா. அங்கே தங்கினோம் ஐயா. அங்கே தங்கி இருக்கும்போது அங்கேருந்து எங்களுக்கு யார் யாரோ வந்து எங்களுக்கு இப்போ பார்த்தா முடியல. எனக்கு வந்து நான் கொஞ்சம் அப்போ வந்து ஒரு ஒம்பது பத்து வீடு தாத்தா படங்காத அங்கே தங்கி இருந்தோம். அது தங்கி இருக்கும்போது ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி, அது இது எல்லாமே வந்தது. என்ன பண்ணிட்டாங்க எங்களுக்கு?